தர்மபுரிக்கு என் வணக்கங்கள். உங்கள் அன்புக்கு என் சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். செல்லும் வழிகளெல்லாம் இதே போன்ற ஆர்ப்பரிப்பு, இதே போன்ற வரவேற்பு, ஆசியில் உயரும் கைகள், ஒற்றை கட்டை விரலை காட்டி வெற்றி நிச்சயம் என்று ஆசி கூறும் கைகள். மக்கள் நீதி மய்யம் என்ற இந்த 3 வயது குழந்தையை எப்படி களத்தூர் கண்ணம்மாவில் கமலஹாசனை தோளில் தூக்கினீர்களோ அதே போல் தமிழகம் என்னை கையில் அரவணைத்து எடுத்துக் கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சியான தமிழ் குழந்தையாக நான் இங்கே இருக்கிறேன், நெகிழ்ந்து போயிருக்கிறேன். இங்கே நான் INAவில் இருந்த ஒரு வீராங்கனையை சந்தித்து விட்டு வருகிறேன். அவர்களுடைய அன்பும் ஆசியும் எனக்கு உண்டு என்பதில் எனக்கு பெருமகிழ்ச்சி. இங்கே கூடியிருக்கும் கூட்டம் எந்த மாற்றத்தை தவிர வேறு எந்த கைமாற்றம் வாங்காமல் வந்த கூட்டம். இதை வேறு வழியாக நிரூபிக்க பலர் முயன்று வருகிறார்கள். இல்ல இல்ல இவங்களும் காசு கொடுக்கறாங்க. இவ்வளவு காசு இருந்தா அதை நான் தமிழ்நாட்டுக்கு தானமாக பண்ணிடுவேன் நான். இது தமிழ்நாட்டில் நேர்மையாளர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள் என்பதற்கு சாட்சியம் சொல்லும் கூட்டம். இந்த கூட்டத்தை நம்பித்தான் நான் அரசியலுக்கே வந்தேன். முதலில் நான் சமுதாய கோபத்தில் அரசியலுக்கு வந்தேன். இப்பொழுது சமுதாய கடமை எவ்வளவு பெரியது என்பதை நான் உணர்கிறேன். ஒவ்வொரு மைல் கடக்கும் பொழுதும் எனக்கு அந்த புரிதல் இன்னும் அதிகமாகிறது. உங்களின் அறிவுரை எனக்கு செல்லும் வழிகள் எல்லாம் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. தனியா இதுக்கு கல்வி படிக்க வேண்டியது இல்லைங்க. இந்த நாட்டை எப்படி நடத்தணுங்கிறத மக்கள் கிட்ட கேட்டா மக்களே சொல்லிடுவாங்க. என்ன வேணுங்கிறத கேட்டு அவங்களுக்கு கொடுக்கணும். விவசாயிக்கு நலத்திட்டங்கிறது எனக்கு பிடிச்சதை கொடுக்கும் தர்மம் அல்லாது அவர்களுக்கு என்ன தேவையோ அதை செய்ய வேண்டும் என்று நாடெங்கும் விவசாயிகள் தற்கொலையும் அல்லது காத்திருந்து காத்திருந்து மடிவதும் நடந்து கொண்டிருக்கிறது நம் தலைநகரில். அதற்கு வலுவான குரல் தமிழகத்திலிருந்தும் எழப்போகிறது மிக விரைவில்.
விவசாயிகளின் குரல் நாடெங்கிலும் கேட்கும். அது முக்கியமாக உச்சஸ்தாயியில் தமிழகத்திலிருந்து கேட்கத்தான் போகிறது. அதில் மக்கள் நீதி மய்யம் அந்த குரலுக்கு தோள் கொடுக்கும், குரல் கொடுக்கும். எங்கள் திட்டத்தின் கீழ் இல்லத்தரசிகளுக்கு ஊதியம் என்ற போது எள்ளி நகையாடியவர்கள் இன்று எவ்வளவு கொடுப்பீங்கன்னு விசாரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. முடியும், அதை செய்ய முடியும். அரசியலில் அறிவார்ந்தவர்கள் எல்லாம் பாராட்ட துவங்கி இருக்கிறார்கள். அது நிகழ்ந்தே தீரும். ஆண்களுக்கு சமமான மரியாதையும் ஊதியமும் பெண்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற எங்கள் எண்ணம் நிறைவேறியே தீரும். சமூக நீதியை பற்றி நாம் பெருமைப்பட்டுக் கொள்கிறோம். அந்த பெருமைக்கு எந்த பங்கமும் வராமல் பாதுகாக்க வேண்டியது மக்கள் நீதி மையத்தின் கடமை. சமூக நீதி அவ்வாறாகவே இருக்கும். கல்வியின் தரம் உயரும், மக்களின் வாழ்க்கை தரம் உயரும். உங்களுக்கு அரசு செய்யும் சேவைகள் எல்லாம் அவர்கள் உங்களுக்கு செய்யும் தானமோ கொடுக்கும் வரமோ அல்ல, அது உங்கள் உரிமை என்பதை புரிந்து வைத்துக் கொண்டு மக்கள் நீதி மய்யம் களமிறங்கி இருக்கிறது. மக்கள் சேவை அரசு செய்ய வேண்டியது மக்களின் உரிமை. அதை அவர்கள் கெஞ்சி கேட்டு பெற வேண்டிய அவசியமே இல்லை. அதற்கான திட்டங்கள் எங்களிடம் இருக்கிறது. ஒவ்வொரு வீட்டிலும் கழினி என்ற போது, ஓ நீங்களும் ஆரம்பிச்சிட்டீங்களா இலவசம் கொடுக்கறதுக்கு? அது இலவசம் இல்லைங்க, அரசு நம்முடைய மக்கள் வளத்தில் செய்யும் முதலீடு. அது மக்களும் அரசும் அந்த உரையாடலை துவங்கி விட்டால் அப்புறம் எல்லாத்துக்கும் லஞ்சம் கொடுத்துட்டு கியூல நிக்கிறத அந்த விளையாட்டே நின்னு போயிடும். சேவைகள் உங்களை தேடி வரும். அப்படித்தான் வர வேண்டும். ஆதாரமான விஷயங்களை எல்லாம் அவ்வப்போது கிடைப்பது போல் செய்யும் இந்த அரசியல் துரோகம் அது தண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. நீர், காற்று, நெருப்பு இவையெல்லாம் உங்கள் உரிமை. அதை அவ்வாறாகவே செய்ய வேண்டும், அவ்வாறாகவே அது இருக்க வேண்டும். மக்கள் நீதி மையத்தின் கனவு உங்கள் வீட்டிலெல்லாம் குடிநீரை உங்கள் உரிமையாக நீங்கள் பெற்று வாங்கிக் கொள்ள ஏதுவாக ஆவணம் செய்ய வேண்டும் என்பதுதான். நாளை நிச்சயம் நமதே. அது நீங்களும் இந்த அற்புத தேரை இழுத்தால் நாளை நமதாகும், நிச்சயம் நமதாகும். செல்லும் இடமெல்லாம் இதை சொல்லுகிறார்கள். வெற்றி நிச்சயம் என்பதற்கு நீங்கள் நிச்சயம் அங்கே வாக்களிக்கும் இடத்திற்கு செல்ல வேண்டும். இளைஞர்கள் செல்ல வேண்டும்.
தாய்மார்கள் வருவார்கள். இந்த நெரிசலான கூட்டத்திலும் அவர்கள் ஆசி கூற வந்திருக்கிறார்கள். கண்டிப்பாய் ஓட்டுச்சாவடிக்கும் வருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஆதலால் சொல்லுகிறேன், நாளை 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 வாழ்க.